இந்த பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மதுரை வாயிலிருந்து பெருங்குளத்தூர் போகிற பைபாஸ் ரோடு தான் இது. இந்த பைபாஸ் ரோடு வந்து இப்போ வந்து பழைய இதை நோண்டிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. பாருங்கள், ரோடு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குண்டு குழி எதுவுமே இல்லாமல் செம்ம சூப்பராக இருக்குது இந்த ரோடு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ மழை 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 மழைன்னு இருக்கு பாருங்கள். வண்டியெல்லாம் வந்து சும்மா அப்படியே நிற்காம தண்ணி போல் பறக்கிறாங்க அவங்க பாட்டு அப்படியே. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் பைபாஸ் ரோடு. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கும் நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிற ரோடெல்லாம். இப்போ இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ரோடே பார்த்தீங்கன்னா போன வாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரொம்பவே வந்து புதுசாக போட்டாங்க, நோண்டி தான் போட்டுட்டு இருந்தாங்க நாங்கள் பார்க்கும்போது. ஆனால் இப்போ பாதி தூரம் போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து என்ன பெருங்குளத்தூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் லோடு இறக்கிட்டு. இப்போ இந்த ரோட்டில் வந்து எப்போவுமே வந்து நம்ம வரும்போது வரக்கூடிய நேரத்தை விட இப்போ வந்து ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்டோம். ஏன்னாக்கா வந்து ரோடு புதுசாக போட்டதுனால. இது பாதி தூரம் தான் போட்டிருக்காங்க. இப்போ நான் காமிச்சேன் பாருங்கள், அது வரைக்கும் போட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் போடாமல் இருக்காங்க, இன்னும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ரோடு. ஆனாலும் பெரிய பெரிய வண்டி போகிறதுக்கு மட்டும் நல்லா சௌகரியமாக இருக்குது. சின்ன வண்டியெல்லாம் போகணுன்னா ரொம்பவே கஷ்டம்தான். இதெல்லாம் இப்போ இங்கேருந்து போகிற ரோடு பார்த்தீங்கன்னா இது இப்போ பழைய ரோடு. இது ஏற்கனவே இந்த ரோடு நான் இனிமேல் இப்போ ரோடு புதுப்பிக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பைபாஸில் நீங்கள் வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக தான் ஓட்டணும். ஏன்னாக்கா பார்த்தீங்கன்னா வண்டி பாருங்கள் எப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு எவ்வளோ இதுவாக போயிட்டு வந்துட்டு பாருங்கள். ரொம்பவே கஷ்டம்தான். ஆனால் வந்து வண்டி நீங்கள் ஓட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஓட்டி ஆகணும். பாருங்கள் எவ்வளோ வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வேகமாக போகும் வண்டியெல்லாம். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக போய் எடுத்தேன்னு சொன்னாங்கனாக்கா வந்து பைபாஸ் ரோட்டில் வந்து வண்டிகள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு நீங்கள் இதை பார்த்து இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது. அப்படி நீங்கள் இப்போ பைபாஸில் வரக்கூடிய உங்களுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நீங்கள் கவனமாக ரொம்ப ஓரமாக பொறுமையாக அதான் போகணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வண்டி எந்த அளவுக்கு இப்போ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு. பாருங்கள் வண்டியெல்லாம் பாருங்கள் அப்படி பறக்குது பாருங்கள். அப்படியே வண்டி இந்த அளவுக்கு தான் ஃபாஸ்ட்டில் போயிட்டுருக்கு. பாருங்கள் செம்மையாக போயிட்டு பாருங்க.
எந்த அளவுக்கு வேகத்தில் போயிட்டுருக்கு பாருங்கள் வண்டி போகிறான். இதுதான் வண்டியோட வேகம். நான் வந்து பார்த்தோம்னா ஓரமாக தான் போயிட்டுருக்கேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகல, ரொம்ப ஓரமாக தான் போயிட்டுருக்கேன். எந்த மாதிரி கண்டென்ட் போடுறது அப்படின்னு தெரியாமல் சரி இதுவும் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போடுறேன். உங்களுக்கு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பைபாஸில் போகிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பைபாஸில் போகும்போது கண்டிப்பாக நீங்கள் ஜாக்கிரதையாக தான் போயாகணும். பெருங்குளத்தூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து போரூர் கிட்ட நெருங்கிட்டேன். போரூர் ஏரி கிட்ட நெருங்கிட்டேன். இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏரி இந்த பக்கம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து டோல்கேட் வரப்போகுது, போரூர் டோல்கேட்டு. நான் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க சொன்னேன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அந்த பக்கமே. இந்த பக்கம் வந்து ஏற்கனவே பழைய ரோடு தான். இதில் குண்டு குழி இல்லை, இருந்தாலும் இது ஏற்கனவே பழைய ரோடு இது. ஓகே நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி வணக்கம் சொல்லிவிட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். பாருங்கள், இந்த பக்கம் தண்ணி நல்லா இருக்குது, லொக்கேஷன் எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்றதுக்காக தான் மறுபடியும் வீடியோ ஆன் பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஏரி போரூர் ஏரியில் தண்ணி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் பாலம், இந்த பாலம் கட்டுறாங்க. மெட்ரோ பாலம் பாருங்கள், மெட்ரோ பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பைபாஸ் ரோட்டுக்கு மேலே மெட்ரோ பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டோல்கேட்டு கிட்ட இன்னும் வரல. இப்போ வரப்போகிறோம், இன்னும் கிட்ட இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரீச் ஆகிடும் அந்த இடம். டோல்கேட்டு கிட்ட தான் போயிட்டுருக்கோம். ஓகே நண்பர்களே, நான் முதல்ல சொன்ன நன்றி வணக்கம் கேன்சல். இப்போ ரெண்டாவது இதுதான் ஒரிஜினல். நன்றி வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.